சின்ன வயசுலேருந்து போகிறேன், இப்போ இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்தே நான் ரொம்ப பதினேழு வயசுல நான் யாசகம் கேட்க ஆரம்பித்தேன்.
இன்னைக்கு
முதல் முதல்ல ஒரு கடையில் போயிட்டு அண்ணன் கொடுங்கன்னு கேட்கும்போது தாமரை இலை மேலே தண்ணி விழுந்தா அது எப்படி தத்தளிக்கும், அந்த மாதிரி தான் நான் தத்தளிச்சேன். அதான் சொல்றேன், புரிதல் உண்டவங்களுக்கு புரிதல் உண்டு, புரிஞ்சுக்குவாங்க.
புரியும், பண்பட்டிருப்பாங்க.
புரியாதவன் அவன் பாட்டில் இஷ்டத்துக்கு பேசித்தான் இருப்பான். சின்ன வயசுல நான் மேக்கப் பண்ண ஆசைப்பட்டு எனக்கு அப்ப கிடைக்கல. இப்போ கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு, நான் மேக்கப் பண்ணிக்கிறேன். ஒரு எனக்கு மூணு ஜென்மம் பார்த்தாரு. முதல் ஜென்மம் வந்து நான் ராஜா வீட்டு பிள்ளையா.
உம்
அப்ப வந்து ஒரு பெண்களை கூட விட மாட்டேனா.
ஓ
அந்த பெண்ணுகிட்ட சாபம் தான் இப்படியா. எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது. ஒரு கடைக்கு வேலைக்கு போறாங்க, நாலு நாள் நம்மளை பார்க்கறான், அஞ்சாவது நாள் நம்மளை முன்னையும் பின்னையும் பார்க்கறான்.
ஆமா
ஒருத்தன் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பான், எல்லா சாமியாரவங்களையும் போட்டுட்டு தான் இருக்கிறான்.
ஆமா,
அவன் பக்கத்துல அவன் நட்டு உளியெல்லாம் வச்சுட்டு தான் போட்டுட்டு தான் இருக்கிறான். அவன் ஃபர்ஸ்ட் எங்களை பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு?
தகுதி இல்லை. வணக்கம் மக்களே, இப்போ பாத்தீங்கன்னா நான் வியாசர்பாடி எம்கேபி நகர்ல இருக்கேன். வியாசர்பாடி எம்கேபி நகர் அப்படின்னாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பிரபலமான ஒரு ஆன்மீகவாதி ஆஹ் ரஜினி அம்மா தான் இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
உங்ககிட்ட பிடிச்ச விஷயமே எனக்கு என்னன்னா, நீங்க மதத்தை சார்ந்து இல்ல. இப்ப இங்கே நான் பாக்குற வேளாங்கண்ணி அம்மாவோட சிலை இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாதா.
நீங்க எல்லா கோவிலுக்கும் போறீங்க, அதான் அதோ அங்க இருக்காரு, எல்லா கோயிலுக்கும் போறீங்களே, எப்படி உங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பண்பட்ட குணம்?
நாகூர் ஆண்டவர் இருக்கிறார் உள்ள, சாயின்ஷா பாபா இருக்கிறாங்க. ஆமா, நான் சின்ன வயசுல இருந்து போறேன், இப்ப இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே நான் ரொம்ப இஸ்லாமத்தையும் தொழுவேன், மாதாவையும் நான் போய் வேண்டுவேன், புரியுதுங்களா? நம்ம தெய்வத்தையும் வேண்டுவேன். எல்லாரும் ஒரு கடவுள் தான். நம்ம உடம்புல ஓடுறது எல்லாருக்கும் சிகப்பு ரத்தம் தான், வேற எந்த கலர் ரத்தமும் கிடையாது.
ஏமா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு ஒரு விஷயத்த மட்டும் நான் ரொம்ப நாள் உங்க வீடியோ பார்த்திருக்கேன். யாசகெல்லாம் கேட்டு நீங்க பொழைச்சிருக்கீங்க.
கண்டிப்பா மகளே, அப்பா இறந்து பதினாலு வயசுல இறந்தாரு. பதினஞ்சு பதினாறு வயசுல பதினேழு வயசுல நான் யாசகம் கேட்க ஆரம்பிச்சேன்.
இன்னைக்கு நாலு பேருக்கு தானம் பண்றீங்கம்மா.
அந்த யாசகம் தான் எனக்கு முதல் முதல்ல ஒரு கடையில போயிட்டு அண்ணன் கொடுங்கன்னு கேட்கும்போது நான்லாம் கொடுத்தாங்க. ஐநா வாரத்துல நான்லாம் கொடுத்தாங்க. நான் முதல்ல முதல்ல யாசகம் வாங்கினது அந்த நான்லாம் தான்.
நாலு நாள் என்னம்மா பண்ண முடியும்?
அப்போ அது பெரிய காசு. ஒரு கடையில ஐம்பது பைசா கொடுப்பாங்க, ஒரு கடையில ஒரு ரூபாய் கொடுப்பாங்க.
என்ன பண்ணுவீங்க அந்த காசெல்லாம் எடுத்து?
அதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ கடை யாசகம் வாங்கணுமோ அந்த காசெல்லாம் கொட்டி எண்ணி நம்ம வாழ்வாதாரத்துக்கு சாப்பிட்றதுக்கு அப்படித்தான் அப்படித்தான். நான் இல்லைன்னு சொல்லலை.
ஏதாவது ஒரு விஷயம் இந்த நொடி கூட என்னால மறக்க முடியாதுன்னா ஏகப்பட்டது இருக்கும். ஏன்னா நிறைய ஏமாற்றங்கள் தாங்கி ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா?
நிறைய ஏமாற்றங்கள்மா, நிறைய ஏமாற்றங்கள் எல்லாமே வழி நிறைஞ்சதுதான். தாமரை இலை மேல தண்ணி விழுந்தா அது எப்படி தத்தளிக்கும், அந்த மாதிரிதான் நான் தத்தளிச்சேன்.
இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ஊருக்கே சொல்லுங்கம்மா.
ஏன் நான் நல்லா இருக்கேம்மா. என் ஆண்டவன் நோய் நொடி இல்லாம என் குடும்பத்தோட, என் கணவரோட, என் புள்ளக்குட்டியோட, மகள் மருமக பேத்திங்களோட இதே மாதிரி என்னை நல்லா வச்சிருந்தா அதுவே எனக்கு போதும். எனக்கு அதை கூட இதை கூட நான் கேட்கல. எல்லா தெய்வம் என்னன்னு சொல்றேன், இதே மாதிரி என்னை வச்சிருங்க. இதே மாதிரி வாழ்க்கை, இதே மாதிரி வழி, இதே மாதிரி மரியாதை, இதே மாதிரி நான் மற்றவங்க செய்கிற மனப்பான்மை தன்மை எனக்கு கொடுத்தா அதுவே எனக்கு போதும் மகளே.
நீங்க எத்தனையோ பேருக்கு நான் பார்த்த வரைக்கும் சம்பளம் கொடுத்து நீங்க அவங்களோட குடும்ப கஷ்டத்தையும் தீக்குறீங்க. இதெல்லாம் ஏன் மக்கள் சொல்ல மாட்டாங்க?
அதெல்லாம் ஏன் சொல்லுவாங்க?
நல்லா இருந்தா அதை பத்தி மட்டும் பேசுவாங்களா? யாசகம் கேட்டது யாசகம் கேட்டது கஷ்டப்பட்டது ஏமாத்தம் பார்த்தது அதெல்லாம் சொல்ல மாட்டாங்களா?
உலகமே அப்படிதான் இல்ல. அதை நாலஞ்சு பேர் பேசியிருக்காங்க என்னை பத்தி.
ஆஹ்
லேடிஸ் தான் பேசுறாங்க. அந்த அம்மா யாசகம் கேட்டிருக்காங்க, தெளிவா சொல்லியிருக்காங்க. அதான் சொல்றேன், புரிதல் உண்டவங்களுக்கு புரிதல் உண்டு, புரிஞ்சுக்குவாங்க.
புரியும், பண்பட்டிருப்பாங்க.
புரியாதவன் அவன் பாட்டில் இஷ்டத்துக்கு பேசித்தான் இருப்பான்.
உங்க பலம் எதுமா? ரஜினி அம்மானா இதான் என்னோட பலம் அப்படின்னு.
என்னுடைய தன்னம்பிக்கை, என்னுடைய தைரியம்,
ஆஹ் தைரியம்
எது வந்தாலும் பாத்துக்கலாம் போ.
அது
இந்த ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன், பாத்துக்கலாம் போ. என்னை காயப்படுத்தும் போதும், என்னை கஷ்டப்படுத்தும் போதும், என்னை வேதனைப்படுத்தும் போதும், என்னுடைய துன்பத்துல இருக்கும் போதும் சரி, பாத்துக்கலாம் போ. அப்படிதான். இன்னைக்கு அந்த துன்பெல்லாம் வரக்கூடாதுன்னு இன்னைக்கும் நான் கடவுளை வேண்டுறேன். ஏன்னா திருப்பி நம்மளால வலி தாங்கிறதுக்கு சக்தி கிடையாது.
பார்க்க முடியாது, கஷ்டம்.
அந்த வலியை மறக்க முடியாது. நம்மளை ஏமாத்தி போனவங்களாம் மறந்துடுவானுங்க. புரியுதுங்களா?
கரெக்டுமா, அது உண்மை. நான் இன்னைக்கும் அதான் நினைப்பேன்.
நல்ல தாய் வகத்துல பிறந்தவங்க, நல்ல தகப்பனுக்கு பிறந்தவங்க, அவங்க சாப்பிடும் போது என்னுடைய முகம் தெரியும். நன்றி நினைக்கிறவனுங்க, நன்றி நினைக்காதவங்களாம் எவனுக்குமே தெரியாது.
உலகத்துல நன்றி இல்லாதவங்க தானம்மா அதிகமா இருக்காங்க.
அதிகமா இருக்காங்க, உண்மை அதுதான். நாய் கூட நம்மளை பார்த்தா வாலாடிட்டு வரும், புரியுதுங்களா?
வாலாட்டம் டிங் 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 டிங்னு
ஆனா மனுஷன் அப்படி கிடையாது.
திருப்பிட்டு போவாமா. நானும் நிறைய பார்த்திருக்கேன். நான் இன்னைக்கு கூட இங்க நான் வரும்போது அதான் நான் நினைச்சிட்டு சொல்லிட்டு வந்தேன், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், இன்னைக்கு கடவுள் நம்மள எவ்வளவு நல்லா வச்சிருக்காரு.
கண்டிப்பா இன்னைக்கு கூட நான் கண்ணாடியில பார்க்கும்போது, தலை வரும்போது எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு, மேக்கப் பண்ண ஆரம்பிக்கலையா அப்படின்னு.
ஆஹ்
நீ வேற கவனிரு. அப்ப ஏன்னா சின்ன வயசுல நான் மேக்கப் பண்ண ஆசைப்பட்டு எனக்கு அப்ப கிடைக்கல. இப்ப கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு, நான் மேக்கப் பண்ணிக்கிறேன். இதுதான் உண்மை. கடவுள் அன்னைக்கு எனக்கு கொடுக்கல, இன்னைக்கு கொடுத்துருக்காரு. நான் சாரீஸ் கட்டுவேன்.
அது நம்ம இஷ்டம், நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம எப்படி வேணா இருக்கலாம். நீ இப்படிதான் வாழணும்னு சொல்றதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை.
புரியுதுங்களா? யாருக்கும் அதிகாரம் கிடையாது,
அதே மாதிரி நம்மளை பத்தி உனக்கே இதுன்னு கேட்கறதுக்கும் யாருக்கும் எந்த அதிகாரமும் ரைட்ஸ் இல்ல.
அதிகாரமும் எந்த ரைட்ஸும் கிடையாது. புரியுதாடம்மா?
Correct correct.
இதுதான் உண்மை. அதே மாதிரி என் கணவரும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வந்தவன் தான்.
உம் பார்த்தாலே தெரியுதுமா, நல்லா ஒரு பண்பட்டு இருக்காரு.
கஷ்டப்பட்டு யாருக்காரும் சின்னவங்க பெரியவங்க மரியாதை தான் கொடுப்பாரு. அதை புரிஞ்சுக்காத பாவிங்க என்னென்னையோ போடுறானுங்க.
பேசுறவங்க வாய் புழு புழுக்கும்.
அவ்வளவுதான். என்னைக்காவது உன் வாய்க்கு ஒரு நாள் அபகேடு வரும்.
கண்டிப்பா.
புரியுதா? இதுதான் உண்மை.
உங்களுக்கு முன் ஜென்மத்துல எல்லாம் நம்பிக்கை இருக்கா?
நான் வந்துட்டு உனக்கு ஒரு கதை சொல்றேன் மகளே. சிதம்பரத்தை ஓலைச்சுவடி போய் பார்த்திருக்கியா?
இல்ல,
அங்க நம்மளுடைய மின்ஜென்மம் சொல்லுவாங்க.
அது கேள்விப்பட்டிருக்கமா நான்.
எனக்கு சொன்னாங்க.
சூப்பர்மா.
ஆனா அவங்க சொன்ன மாதிரி தான் எனக்கு நடந்துச்சு மகளே.
அப்படியா?
ஆமா, மின் ஜென்மம், பின் ஜென்மம், நடு ஜென்மம்னு ஒண்ணு இருக்குது.
ஆஹா
புரியுதா? அந்த இந்த இப்போ நடக்கிறதுக்கு வந்துட்டு நூத்தி ஐம்பத்தி ரூபாய் வாங்கினாங்க. பின் ஜென்மம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், அதுக்கு பின் ஜென்மம் அதுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்.
ஆ அப்பா.
அப்பா ஒரு எனக்கு மூணு ஜென்மம் பார்த்தாரு. முதல் ஜென்மம் வந்து நான் ராஜா வீட்டு பிள்ளையா.
உம்
அப்ப வந்து ஒரு பெண்களை கூட விட மாட்டேனா.
ஓ
அந்த பெண்ணிட்ட சாபம் தான் இப்படியாம்.
ஓஹோ
அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மத்துல வந்துட்டு வேற ஒரு மனுஷனா பிறந்து மக்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சதான். இது நம்ம இந்த ஜென்மம். இந்த ஜென்மத்துல நீங்க வந்து முப்பத்தி ரெண்டு வயசு ஒண்ணு நீங்க சாமியாரா போயிடுவீங்க.
ஓ
என்ன சொன்னது அவரு, முப்பத்தி ரெண்டு வயசுல ஒண்ணு நீங்க சாமியாரா போயிடணும், இல்லைன்னா நீங்க எங்கேயோ ஓஹோன்னு போயிடுவீங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ரெண்டுமே நடந்துச்சு.
அதே மாதிரி எனக்கு நடந்துச்சு.
அப்ப இந்த ஓலைச்சுவடி சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மைதாம்மா. மா, உலகத்துல எல்லாமே உண்மைதான். பொய்யானவர்களுக்கு பொய் தான், உண்மையானவர்களுக்கு உண்மைதான்.
ஓ, மறுபிறவின்னு ஒண்ணு இருந்தா உங்களுக்கு என்னவா பிறக்கணும்னு ஆசை?
மறுபிறவே எனக்கு வேண்டாம்மா,
வேணவே வேணான்றீங்களா?
வேண்டவே வேண்டாம்.
பட்டதெல்லாம் போதும்ன்றீங்களா?
பூக்கிற பூ எல்லாமே நல்லதுக்கு போய் சேர்ந்துருதா?
கரெக்ட்.
சில பூ புண்ணியம் பண்ணது கடவுள்கிட்ட வந்து சேரும், சில பூ சாக்கடைக்கு சந்தானத்துக்கு போய் சேரும். இதுதான் உண்மை. புரியுதா? இந்த ஜென்மமே எங்களுக்கு போதும்.
லைஃப்ல ஏதாச்சும் ஒண்ணு மிஸ் பண்றீங்களாமா? ஏதாச்சும் ஒண்ணு மிஸ் பண்றீங்களா?
எங்க அம்மா எங்க அப்பா ரொம்ப மிஸ் பண்றேன்.
இன்னைக்கு நீங்க இத்தனை பேர் இந்த ஊ- இந்த ஊருக்கே நீங்க இவ்வளவு நல்லா பார்க்கும் போது அவங்க இருந்திருந்தா இன்னும் நல்லா.
ஊரே என்ன அம்மான்னு கூப்பிட்டாலும் நான் அம்மான்னு கூப்பிடணும். அம்மா துணையா தான் இருக்காங்க. நிறைய என்னைக்குமே எங்கேயுமே போகும்போது கூட, இப்போ மலேசியா வந்து ஃப்ளைட்டில் வரும்போது கூட ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்து கூட அம்மா தான் வேணும், அம்மா துணையா இருங்க. நடுவில் வரும்போது மின்னல் அங்கே மலேசியாவில் மழை, ஃப்ளைட் இப்படி வைப்ரேஷன் ஆச்சு. அப்போ அம்மா நல்லா தான் பிரச்சனை, அம்மா பயமா இருக்குமா. அந்த நிமிஷம் அம்மா எனக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் திரும்பி பார்த்தா என் கணவர் பக்கத்தில்.
சூப்பர்மா.
கண் கலங்காத மகளை வீடு.
சீரியஸா பேசுறது உண்மையாலுமே யதார்த்தம். நீங்க இப்ப இந்த ஆன்மீகத்துல இல்லைன்னா நீங்க என்னவா இருந்திருப்பீங்க?
கிரிமினல் லாயரா இருந்திருப்பேன்
அதேங்கப்பா போட்டுதாக்கு காலோட.
கண்டிப்பா. பயங்கரமான பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்துருப்பேன். நம்மளுக்கு படிப்பு வரல, அதோட பத்து மடங்கு நம்மளுக்கு அம்மா ஆசீர்வாதம் பண்ணி இப்படி கொண்டு வந்து உட்கார.
இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த சாமி bakthi அதிகமாயிடுச்சுமா. மேல்மலையனூர் சாமி மேல நிறைய நம்பிக்கை.
ஆமா,
சோ மக்கள் எல்லாருமே வந்து இந்த கந்திஷ்டி, பொறாமை, பொச்சுக்காப்பு நிறைய விஷயத்துல மாட்டிட்டு தான் இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து இந்த அம்மாவை எப்படி வழிபடணும்னு சொல்லுங்கம்மா.
அம்மா அங்காள பரமேஸ்வரி வந்து நான் இப்பயும் நல்லா தெளிவா சொல்றேன். மற்ற தெய்வங்கள்லாம் வந்து ஐயர் வீட்டு பொண்ணு தான். சமயபுரத்தம்மா, கருமாரி அம்மா, முத்துமாரி அம்மா, சேனி அம்மா, தண்டம்மா, எல்லை அம்மாலாம். நம்ம அம்மா அங்காள சொல்லி சுடுகாட்டுல உட்காந்துருக்கவங்க, பேய்க்கு பெரியவங்க. அவளை மனசார நம்பி போன மாந்திரிக எல்லாமே உடஞ்சி போகும், எல்லாமே உடஞ்சி போகும். நம்மளை காப்பாத்துவாங்க.
சூப்பர்மா. இப்போ கர்மா வந்து எல்லாருக்குமே கஷ்டம் கொடுக்கும். சில பேருக்கு நல்ல கர்மா இருக்கும், சில பேர் பாவம் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா,
இந்த கர்மால இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது இருக்காமா?
கர்மான்னு சொல்றது வந்துட்டு நம்ம தெய்வங்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும். கடல்ல போயிட்டு ஏழு வாட்டி பால் ஊத்தலாம், குழந்தை இல்லாதவங்க ஊத்தலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. புரியுதுங்களா? கர்ம தெராசு தான் நம்மளுக்கு. புரியுதுங்களா? நீ செய்த பாவம் மேல் தான், நீ செய்த புண்ணியம் மேல் தான் தான் பார்ப்பாங்க. இதுதான் உண்மை.
சில பேர் சொல்லுவாங்க இந்த வாயில ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது நல்லதுன்னு.
ஆமா மகளே, அவ்வளோ புண்ணியம். வாயிலா ஜீவராசி கொடுக்கலாம், புரியுதுங்களா? மரத்துக்கு தண்ணி ஊற்றலாம், புரியுதுங்களா? கண்ணு தெரியாதவங்களுக்கு உதவி செய்யலாம். நிறைய உதவி செய்தால் நம்ம கர்மா வினைகள் கழிவிடைகளாகும்.
உம்
நம்மளுடைய கர்மா வினைகள் கழிவிடையாகும், புரியுதுங்களா?
ஓ ஓ ஓ ஓ.
இதுதான்.
இப்போ சில பேர் வந்து பாவம் இன்னமும் நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து பாலியல் தொழில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கம்மா. அவங்களுக்கெல்லாம் வந்து என்னம்மா தீர்வு?
இன்னும் நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் அப்படிதான் இருக்காங்க. முப்பது பர்சன்ட் மாறிட்டாங்க. கோயில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, புரியுதுங்களா? கோயில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கடை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படிலாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த யாசகமும் இந்த பாலியல் தொழிலும் கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறணும்.
ம் ம் ம்
நம்ம மட்டும் மாறினா போதாது, நம்மளோட சேர்ந்த சமுதாயம் எல்லாமே மாறணும். ஏன்னா வேற வழி வருமானம் இல்லைம்மா, புரியுதுங்களா?
கரெக்ட்.
இப்போ நான் எல்லாரையும் குறை சொல்ல முடியாது, எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது. ஒரு கடைக்கு வேலைக்கு போறாங்க, நாலு நாள் நம்மளை பார்க்குறான், அஞ்சாவது நாள் நம்மளை முன்னையும் பின்னையும் பார்க்குறான்.
ஆமா.
அந்த அஞ்சாவது நாள் பார்க்கும்போது அவனுடைய சல்லாப கண்ணு தான் நம்ம மேலே படுது. அதை மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. ஏன் நீங்கள் வேலைக்கு போக மாட்டேன்றீங்க அப்படிதான் கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்றது?
இன்னும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த உலகத்துல ஒட்டுமொத்தமா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
திருநங்கைங்க அவங்க படித்த ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தால் எல்லாமே சாதிப்பாங்க. சாதிச்சுக்கிட்டே வராங்க, புரியுதுங்களா? சாதிப்பாங்க.
அர்த்தநாதீஸ்வரர் ஏன் சொல்றாங்க?
ஆணின்றி பெண் இல்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை, புரியுதுங்களா?
ஆ இல்லை.
ஐயனும் பாதி, அம்மாவும் பாதி, புரியுதுங்களா? இந்த பக்கம் சக்தி, இந்த பக்கம் சிவன், அதுதான் உண்மை.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. பாத்துட்டு இருக்க நேயர்களுக்கு நீங்க என்னம்மா சொல்ல விரும்புறீங்க?
மக்களை எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, எனக்கு இருக்குல்ல, உங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் பூமியில படைச்ச எல்லா சகா மனுஷனுக்கும் சரி, கோடீஸ்வரன் ஆகட்டும், அது பிச்சைக்காரனா இருக்கட்டும், லட்சாதிபதியா இருக்கட்டும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷனோ அதுக்கேற்ற மாதிரி கடவுளை வேண்டுங்க, அவங்கவுங்க தெய்வத்தை வேண்டுங்க. மனுஷால நம்மளை சுத்தி இருக்கு, யார் சதி பண்றா, யார் சூழ்ச்சி பண்றா, நம்மளுக்கு யார் நல்லது பண்றா, யார் கெட்டது பண்றான்னு சொல்லிட்டு யோசிச்சு அதை சிந்திச்சு பார்த்துட்டு கடவுளை வேண்டிட்டு உங்களுடைய மென்மேலும் மென்மேலும் நல்ல வழியில அடி எடுத்து வைங்க.
இன்னொரு ஒரு பதிலடி, உங்களை பார்த்து தப்பா பேசுறவங்களுக்கு என்ன பதிலடி கொடுக்க விரும்புறீங்க?
கடி கண்டிப்பா என்னை பத்தி தப்பா பேசுற உங்களுக்கு அதுலதான் சந்தோஷமா நீங்க இருக்குன்னா சந்தோஷமாவே இருங்க.
இது சரியான பதிலடியா இருக்கே.
நான் தான் உண்மையை சொல்றேனே, என்னை பத்தி உங்களுக்கு கமாண்ட்ல தப்பா போட்டுதான் உங்களுக்கு அது சந்தோஷம்னா நீங்க அந்த சந்தோஷமாவே இருங்க, அப்படியே நீங்க இருந்துட்டு போங்க.
அப்படி இருந்துட்டு போங்க, அப்படியே ஆகட்டும்.
நான் இப்படியே இருந்துட்டு தான் போவேன்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்மா, கரெக்ட்மா, கரெக்ட்.
உண்மையான வார்த்தை தான் மகளே. உன்னை நான் திட்டி எனக்கு என்னத்துக்கு, புரியுதா? இந்த ஒருத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பான், எல்லா சாமியாரவங்களையும் போட்டுட்டு தான் இருக்கிறான்.
ஆமா,
அவன் பக்கத்துல அவன் நட்டு உளியெல்லாம் வச்சுட்டு தான் போட்டுட்டு தான் இருக்கிறான் அவன், புரியுதுங்களா?
இவங்களாம் எப்படி ஆனாங்க, இப்படி ஆனாங்க, அப்படி ஆனாங்க பேசுறான். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் எங்களை பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு?
தகுதி இல்லை.
எங்களை பேச உனக்கு தகுதியே கிடையாது. ஏண்டா இன்னைக்கு நீ போயிட்டு போய் அங்க லட்டு ஸ்பேனரு எல்லாமே சொன்னாதான் உனக்கு பணம்.
கரெக்ட்.
புரியுதா? எங்களை பத்தி பேசினாலும் ஒண்ணுதான், உங்க அம்மாவை பத்தி பேசினாலும் ஒண்ணுதான்.
சூப்பர். ஆக்சுவலா இவங்க இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இப்ப இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்கள பார்த்து புறம் பேசுறது.
அதுதான்
ஆனா இவங்க மட்டும் முன்னுக்கு வந்துட்டாங்கன்னா இவங்க கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாங்களாமா
நான் தான் ஒரே சொன்னேன். எங்களை பே என்ன நீங்க பேசுறீங்களாடா திருநங்கைகளை யாரா இருந்தாலும் பேசினாலும் சரி, ஆமா அது உண்மை.
அவங்க அம்மா அவங்க பொண்டாட்டிக்கு.
புரியுதா?
அருமை,
ஆமா, நான் ஓப்பனாவே சொல்றேன்.
சூப்பர்மா. ஆக்சுவலா மக்களே, அதாவது ரஜினி அம்மாக்கும் ஒரு மனசு இருக்கு அப்படின்றத கண்டிப்பா இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவா அவங்க கிட்ட போய் நீங்க என்ன பண்றீங்க, நீங்க இந்த வேலை செய்றீங்கன்னு தான் நம்மளால வீடியோ எடுத்திருக்கோம். சோ இன்னைக்கும் அவங்களுக்கும் யாரை பிடிக்கும், என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது. அம்மா ஒரு கேள்வி கேட்க மறந்துட்டேன், என்ன உணவு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப வந்து மீன் குழம்பு தான் பிடிக்கும்.
ஆஹ்
சப்பாத்தி சாப்பிடுவேன், பூரி சாப்பிடுவேன். இன்னைக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு போனா பூரி செஞ்சு
ஆட்ரா சக்க. ஆஹ்
மீன் குழம்பு நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன்.
மீன் குழம்பு எந்த மீனா இருந்தாலும் சாப்பிடுவீங்க?
ஆமா ஆமா, நீ எந்த ஆமா சாப்பிடுவேன்.
வறுத்த மீன், மீன் குழம்பு சமைப்பீங்களா?
சமைப்பேம்மா, சமைப்பேன்.
எல்லாம் பண்ணுவீங்க.
ஆ செட்டிநாடு சிக்கன் செய்வேன், சாதம் வடிச்சு செட்டிநாடு சிக்கன் செய்வேன், கருவாடு தொக்கு செய்வேன், மீன் குழம்பு வைப்பேன், மீன் வறுப்பேன், எல்லாம் செய்வேன்.
ஆட்ரா சக்க. உங்க கணவருக்கு எது பிடிக்கும் நீங்க செய்யறதுல?
அவருக்கு நான் முட்டை தொக்கு தான் செஞ்சு கொடுப்பேன்.
ஆஹ் ஆமா.
இப்ப வெள்ளம் வந்துச்சு தெரியுமா, அப்ப முட்டை தொக்கு செஞ்சு சாப்பாடு நானே வடிச்சு முட்டை ஆம்லேட் பண்ணி கொடுத்தேன்.
ஆஹ் ஆஹ்
சாப்பிட்டு இப்பயும் என்ன கேட்பாரு, முன்னாடி செஞ்சு கொடுக்க மாட்டேன்ற. எங்க வேலையே கரெக்டா இருக்குது.
கரெக்ட் இல்ல? சோ இது ஒரு ஜாலியான இன்டர்வியூங்க. ஆக்சுவலா ரஜினி அம்மாக்கும் ஒரு மனசு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா,
அவங்கள பத்தி அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாமே ரொம்ப யதார்த்தமா பேசினாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது அம்மா கிட்ட கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. நன்றிமா.
நன்றி.